யாழ்ப்பாணம் கொக்குவிலை பிறப்பிடமாகவும் புத்தளம், டென்மார்க், ஃப்ரீட் ஹுசூன், Canada, கோன்வலி ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஜெயரட்ணம் பொன்னையா அவர்கள் இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று கர்த்தருக்குள் நித்திரையடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான பொன்னையா பூரணம் தம்பதிகளின் அன்பு புதல்வரும், காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம் சரஸ்வதி தம்பதிகளின் அன்பு மருமகனும், தையல் நாயகி அவர்களின் பாசமிகு கணவரும், ஜனந்தா, ஜெயந்தா, ஜனனி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், ஹரி, ஷானா ஆகியோரின் அன்பு மாமனாரும், ஜெகதீஸ்வரன், ரஜினி ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், சத்குணேந்திர ராஜா, காலம் சென்ற தவமணி, பரமானந்தன், காலம் சென்ற பத்மநாதன் மற்றும் பரமநாதன் ஆகியோரது பாசமிகு மச்சானும், மணி, வாசுகி, மைதிலி ஆகியோரின் அன்பு சகலனும், ஜீவன், ஜெகன், ஜெனோ, தனஞ்சயன் ஆகியோரின் அன்பு பெரியப்பாவும், கஜனா, கவிதா, வர்ணா, காருண்யா ஆகியோரின் பாசமிகு மாமனும், ஜெய்சா, எலையா, அபியா ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.